வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாங்க. கலர் மாறாமல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு சேர்த்திருக்கிறோம். ரெண்டுன்னா கொஞ்சமாக, அது எங்கள் பாஷையில் அப்படி வருங்க. கொங்கு பாஷை அப்பப்போ வந்துடுது. நானும் அவாய்ட் பண்ண நினச்சாலும் அந்த பாஷை வந்துடும். ஏன்னா சின்னதுலேருந்து நம்ம அதுதான் பேசி பழகிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து பூண்டு, இது வந்து ஆப்ஷனல். நான் வந்து ரசத்துக்கு கொஞ்சம் நுணுக்கி தட்டி வச்சுருந்தேன், அதனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா 2 மிளகா, பூண்டு சேர்த்தி கருவேப்பிலை சேர்த்தி வதக்கிட்டோம். இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கலர் மாறாமல் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா தண்ணி வந்து அளவாக ஊற்றணுங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக கலர் மாறிடும். உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடும். எப்போவுமே காய் வதங்கி வரணும்னா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துனோம்னா வதங்கி வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தான் மஞ்சத்தூள் சேர்த்துறோம். பாருங்க, வதக்கலாம். நான் எப்போவுமே ஒரு பொருள் சேர்த்துனா அதை வதக்கிட்டு மறுபடியும் அடுத்த பொருள் சேர்த்துவேன். அப்போ வந்து நல்லா பிடிச்சி வரும், அதாவது சேர்ந்து வரும் அந்த நம்ம சேர்த்துற பொருளோட அந்த மசாலாவெல்லாம். இதே என்னோடய ஃபார்முலாங்க. நான் வந்து எப்போவுமே ஒரு மசாலாத்தூள் போட்டு வதக்கிடுவேன், அந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். அது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே அப்படி தான் சேர்த்துவேங்க. இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூள் மட்டும் கூட சேர்த்தலாம், சாம்பார் தூள் மட்டும் கூட சேர்த்தலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த மசாலா தூள்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க, அதாவது பிகினர்ஸுக்கு யூஸ் ஆகும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டோங்க. அப்புறம் டேஸ்ட் எப்படி கொண்டு வர்றதுங்கிறது அதில் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றுக்குமே வதக்கியிருக்கிறேன். இது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் சின்ன விஷயந்தான். ஆனால் அது வந்து நல்லா டேஸ்ட்டுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டோம். தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும். இதை விட ஜாஸ்தியாக ஊற்றிடக்கூடாது. இதுவே பாத்திரத்தில் செய்கிறனால இவ்வளோ தண்ணி. இதே குக்கராக இருந்தால் சும்மா கொஞ்சமாக தான் ஊற்றுவோங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்தலாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பார்த்திங்கனாவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக வரும். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறது. நிறைய பேர் நினைக்கலாம் இது இவ்வளோ தூரம் இதை பற்றி சொல்லணுமான்னு, அதனால சொல்கிறது. பாருங்கள், பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு. பார்க்குறக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. இது ஒரு சின்ன சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க பார்த்திங்கன்னா. அதனால சொல்கிறது. எங்கள் வீட்டில் செய்கிற ஒவ்வொரு ரெசிபியுமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். சேனல் பிடிச்சோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.